கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கொடுத்த அவருடைய பிரதான கிருபைகளுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி நாம் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. பிரியமானவர்களே, தேவன் நாம் எப்படி இருக்கணும்னு விரும்புகிறார்னா பிரகாசமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நாம் பிரகாசமாய் இருக்க வேண்டும் என்றால் நாம் எழும்ப வேண்டும். ஸ்தேவானை குறித்து கூட நம்ம பார்க்கும் பொழுது அங்கே விரோதமான சூழ்நிலை தான். எல்லாரும் அவனுக்கு ஏற்று நிற்கிறாங்க. அவனை கல்லால் எரிஞ்சு கொல்வதற்கு பல்ல கடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ஆனால் அவனுடைய முகம் எப்படி இருந்துச்சுன்னா தேவதூதன் முகம் போல பிரகாசமாக இருந்துச்சுன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. பாருங்க, பிரகாசமாக இருக்கும்படி தேவன் நம்மை அழைக்கிறார். சத்துரு அநேக வேளைகளில் நம்மளை இருளுக்குள்ளே நாம் எழும்பி பிரகாசிக்க விடாதபடிக்கு தூசிக்குள்ளே நாம் சத்துரு நம்மளை கொண்டு நிறுத்துறான். ஆனால் தேவன் நம்மளை அதிலிருந்து தட்டி எழுப்ப விரும்புகிறார். பாருங்க, நாம் இது ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. இங்க பாருங்க, எழும்பணுமா சீயோனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள். சிம்சோனை போல நம்முடைய பலனையெல்லாம் இழந்து வல்லமையை இழந்து முடங்கி கிடக்க பண்ணுவது சாத்தானுடைய வேலை. ஆவியானுடைய வேலை என்ன? நம்மை எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள், அலங்கார வஸ்திரங்களை தரித்துக்கொள். எவ்வளோ உற்சாகப்படுத்துறார் பாருங்க. நாம் விழுந்து கிடக்கிறவர்களாக அல்ல, தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எழும்பு, வல்லமையை தரித்துக்கொள். பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ பலசாலி. அந்த வல்லமையை நாம் தரித்து கொள்ள வேண்டும், அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் இந்த சியோன் எங்கே இருக்கு பாருங்க. ரெண்டாவது வசனத்தில் அதே அதிகாரம் ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டை வாசித்தா சியோனுடைய பரிதாபமான நிலைமை அங்கே பார்க்குறோம். எங்கே இருக்குது சியோன்? தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு, தூசியை உதறி விட்டு எழுந்துரு. பாருங்க, எவ்வளவு பிரகாசிக்க வேண்டிய நாம் நம்ம எங்க இருக்கிறோம்? பலனற்ற ஒரு இடத்துக்குள்ள, தூசிக்குள்ள, அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளக்கூடாத ஒரு பரிதாபமான நிலைமையில தேவன் நம்மை கட்ட விரும்புகிறார். சத்துரு நம்மை எவ்வளவு பாழ்படுத்துகிறான், சத்துரு எவ்வளவாக நம்முடைய மகிமையை அவன் சிறுமைப்படுத்துகிறான் என்று பார்க்கிறோம். பயங்கரமா சிம்சோன்ட்ட கேட்டா இல்லையா தெலீலாள், உன்னை நான் சிறுமைப்படுத்த எதினாலே கட்டலாம், உன்னை நான் சிறுமைப்படுத்த. அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே சிம்சோன் பயந்துருக்கணும் இல்லையா? ஓ, இவள் மிக ஒரு ஆபத்தானவள், இவள் மிக மோசமானவள், இவளுடைய நோக்கம் மிக தவறானது, நம்மை சிறுமைப்படுத்துவதற்காக இவள் நம்மிடத்திலே மிக ஒரு அன்பாக பேசுவதைப் போல பேசி கொண்டிருக்கிறாள், இவளை குறித்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி அவன் விலகி ஓடி இருக்கணுமா இல்லையா? பாருங்க, தொடர்ந்து அந்த சகவாசம் அவருடைய வாழ்க்கையை எவ்வளவாக நாசமாக்கினது, சின்ன பின்னமாக்கினது என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீர்கள்? நீங்கள் தூசியை உதறி எழும்ப வேண்டும் என்று தேவன் சொல்றார். தூசியை விட்டு உதறி எழும்பு. இன்றைக்கு நாம் எழும்பினாதான் பிரகாசிக்க முடியும். ஆகவே தூசி போன்ற குப்பையான இடங்கள், உலக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, இந்த உலகத்தின் மேன்மை அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். ஒரு காலத்துல நஷ்டமென்று விட்டதெல்லாம், குப்பைன்னு சொல்லி உதறி தள்ளினதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மேன்மையா தெரியுதா? அதுக்குள்ள போய் நீங்க மூழ்கி கிடக்குறீங்களா? பவுலுடைய பார்வை இன்றைக்கு உங்களை விட்டு மங்கி போயிருச்சா? அவர் நாளுக்கு நாள் அவருடைய பார்வை இன்னும் அதிகம் அதிகமாய் பிரகாசித்து கொண்டிருந்தது. காலங்கள் செல்ல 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 இன்னும் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளணும், இன்னும் அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்குள்ள நான் வரணுங்கிறதான் வாஞ்சியா இருந்துச்சு. அப்படி ஓடின ஓட்டம் இன்றைக்கு குப்பைக்குள்ள கிடக்குதா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீ தூசிக்குள்ள இருக்காதப்பா, நீ குப்பைக்குள்ள இருக்காதப்பா, நீ எங்க இருக்க வேண்டிய ஆளு, நீ பிரகாசிக்க வேண்டிய ஆளு, எழும்பு, தூசியை உதறி எழும்பு. பாருங்க, வல்லமையை தரித்து கொள். அதே ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம்? எழும்பு எழும்பு, பலன் கொள், கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு, ராகாபை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ? எதுக்காக எழும்பணும்? வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும். பலன், பலனை தரித்துக்கொள். இங்க வாசிக்கிறோம், எலும்பு எலும்பு பலன் கொள், உன் பலனை தரித்துக்கொள், உன் பலனை உறுதியாக்கு என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் கூட தேவ சமூகத்திலே தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசுவாராக. ஐயா, நான் எவ்வளவு பிரகாசமாக இருந்தேன், நான் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்கள், அந்த இளவயதின் பக்தி, ஆண்டவருக்காக வைராக்கியமாக ஓடின காலங்கள், இன்னைக்கு சோர்ந்து போயிட்டீங்களா? இன்னைக்கு சத்துரு உங்களை தூசிகளை தள்ளிட்டானா? பாருங்க, மகிமை நம்மளை விட்டு விலகி போன பரிதாபமான நிலைமையில இருக்கிறீங்களா? தேவன் கட்ட விரும்புகிறார். கர்த்தர் கட்டுகிறவர். சத்துரு எவ்வளவுதான் சேதப்படுத்தினாலும் எவ்வளவுதான் இடித்தாலும் அதை கட்ட விரும்புகிறவர். ஆண்டவருக்கு பேர் என்ன? கர்த்தர் வீட்டை கட்டுகிறவர். எருசலேம் அலங்கத்தை ஒரு பக்கம் இடிச்சு மண்மேடாக்கி போட்டாங்க. தேவாலயத்தை ஒரு பக்கம் இடிச்சு தீக்கரை ஆக்கிட்டாங்க. எல்லாமே இடி, அவ்வளோதான். சத்துருக்கள் நினைச்சாங்க எல்லாத்தையும் இடிச்சாச்சு, எல்லாத்தையும் தீக்கரை ஆக்கியாச்சு, இனி ஒண்ணுமே செய்ய முடியாது. சத்துருக்களால் இடிக்கப்பட்ட அலங்கம் அப்படியே கடக்கவில்லை சகோதரனே. சத்துருக்களால் இடிக்கப்பட்ட தேவாலயம் அப்படியே முடங்கி போகவில்லை சகோதரி. தேவன் ஒரு அலங்கத்தை கட்ட ஒரு நெகேமியாவை எழும்ப பண்ணலையா? ஒரு தேவனுடைய ஆலயத்தை கட்ட எஸ்ரா காலத்திலே அங்கே அவர் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல கர்த்தர் எழுப்பலையா? கர்த்தர் கட்டுகிறவர். சத்துரு எவ்வளவுதான் அவனால் எவ்வளவு செய்ய முடியுமா எல்லாம் செய்யலாம். ஆனா தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை கட்ட விரும்புகிறார், உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். தேவன் மீண்டும் அந்த முந்தின சீருக்கு, அந்த முந்தின சீரை விட நற்சீர் உண்டாக செய்வேன் என்று சொல்லுகிறாரே, அந்த மகிமையின் ஜீவனுக்குள்ளே உங்களை கொண்டு போக விரும்புகிறார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? எழும்பணுங்க. நீங்க எழும்பணும். எழும்பு. பிரகாசிக்கணும்னா எழும்பணும். எதை விட்டு எழும்பணும்? தூசியை உதறி எழும்பு. எதை விட்டு எழும்பணும்? நாம் எபேசியர் அஞ்சு பதினாலுல வாசிக்கிறோம். எபேசியர் ஐந்து பதினான்காம் வசனம், ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். இங்க எதை விட்டு எழும்பணும்? தூங்கிக்கிட்டு இருக்கிறப்பா. நீ ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து தேவனை துதிக்க வேண்டிய ஆள், ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டிய நீ தூங்கி கொண்டிருக்காதே. யோனா கப்பலின் அடித்தட்டில் போய் சுகமாய் தூங்கினான். ஐத்தீகி வாலிபன் பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே தூங்கி மூணாமத்திலிருந்து விழுந்தான். ஆண்டவர் கெத்செமனேயிலே தன்னுடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் வரத்தக்கதாக அவர் ஆத்தும வியாகுலத்தோட ஜெபித்து கொண்டிருக்கிறார். சீஷர்கள் தூங்கி கொண்டிருந்தார்கள். பேதுருவே, உனக்கு தூங்க வேற நேரம் இல்லையாப்பா? யாக்கோபே, யோவானே, இது தூங்குகிற நேரமா? தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்து.
அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார். அருமையான சகோதரனே, சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையில தேவன் உங்களோடு பேசுகிறார். தேவன் உங்களை பிரகாசிக்க விரும்புகிறார். அவர் பிரகாசிக்க விரும்புகிற தேவன். இடிந்து போன அலங்கத்தை கட்ட நெகேமியாவை ஐம்பத்தி ரெண்டு நாள்ல அந்த அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினாரே, ஆலயத்தை கட்டுறதுக்கு தேவன் எழுப்பினாரே. நாம் எஸ்ரா ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? எஸ்ரா ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அப்பொழுது செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் யோசதாக்கின் குமாரனாகிய யெசுவாவும் எழும்பி எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு திடன் சொல்ல தேவனுடைய தீர்க்கதரிசிகளும் இருந்தார்கள். எஸ்ரா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். யெசுவாவும் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் எழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கினார்கள். இடிந்து போன கர்த்தருடைய ஆலயத்தை கண்டு சத்துரு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் இடிந்து போன அந்த தேவாலயத்தை கண்டு தேவன் வேதனைப்படுகிறார், கண்ணீர் வடிக்கிறார். அவர்கள் அவங்க சந்தோஷப்படுற வேளையில கர்த்தருடைய ஜனங்கள் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கர்த்தருடைய ஜனங்கள் அங்கலாய்க்கிறாங்க, துக்கித்து உபவாசித்து அந்த நெகேமியாவை போல ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. எதுக்காக தெரியுமா? அதை கட்டுவதற்கு நீ சகோதரன் நீ எழும்பணும். செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் எழும்பணும், யெசுவா எழும்பணும். அவர்களுக்கு திடன் சொல்ல கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளும் இருந்தார்கள். நீ எழும்புனா உன்னை திடப்படுத்துறதுக்கு தேவன் தம்முடைய வார்த்தைகளை அவருடைய ஆவியானவர் மூலமா கொடுக்கிறதற்கு தேவன் அவருடைய தீர்க்கதரிசிகளை வைத்திருக்கிறார், அவருடைய பிள்ளைகளை வைத்திருக்கிறார். உங்களோட தோள் கொடுக்க எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். இன்னைக்கு இடிந்து போன உங்களுடைய வாழ்க்கையை கட்டுங்க. எந்த இடத்துல இடிஞ்சு போயிருக்குது? எந்த இடத்துல சத்துருக்கு இடம் கொடுத்தீங்க? எந்த இடத்துல சத்துரு சேதப்படுத்துறதுக்கு ஏதுவாக மாறினது? அங்கே கப்பலின் பின்னணியம் அலைகளால் உடைந்து போயிற்று என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம். இன்னைக்கு எந்த இடத்துல உங்க வாழ்க்கை உடைஞ்சு போய் நிற்குது? ஆண்டவருக்குள்ள உற்சாகமா ஓட முடியாம, தேவனுக்காக வைராக்கியமா ஓட முடியாதபடிக்கு அந்த இடத்துல இன்னைக்கு உடைந்து போய் இருக்குது. சரிப்படுத்துங்க. எலியாவுடைய காலத்துல வானத்திலிருந்து அக்னியை இறக்கி கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்து காட்டுவதற்கு முன்பாக இடிக்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை எலியா செப்பனிட்டான் என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடங்கள்ல இடிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்தெந்த இடங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அவ எல்லாமே அங்கே சத்ருவாலே திறப்பாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதியை இன்னைக்கு சரிப்படுத்துங்க. தூசியை விட்டு உதறி எழும்பு, தூங்குகிற நீ எழும்பு, மரித்தோரை விட்டு எழுந்துரு. இன்னைக்கு யார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு? இன்னைக்கு யாரோட ஐக்கியம்? ஒரு காலத்துல தேவனோட, தேவனுடைய சபையோட, தேவனுடைய ஜனங்களோட சந்தோஷமா இருந்த அந்த காலங்கள் சத்துரு தந்திரமா வஞ்சித்து இன்னைக்கு தேவனுடைய ஜனங்களை விட்டு, தேவனுடைய சபையை விட்டு பிரிச்சு இன்னைக்கு உங்களுடைய சகவாசம் யாரோட இருக்கிறது? உங்களுடைய ஐக்கியம் இன்றைக்கு யாரோடு இருக்கிறது? ஒன்று யோவானின் புஸ்தகத்தில் யோவான் சொல்றாரு, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் இருக்கிறது. சகோதரனே, மரித்தோரை விட்டு எழுந்துரு. உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அந்த ஐக்கியம் ஆண்டவரை விட்டு பிரிக்குதுன்னா அந்த இட தொடர்பை துண்டிச்சிட்டு வெளியே வந்துரு. அதில் எவ்வளவு ஆதாயம் வந்தாலும் வேண்டாம், அதில் எவ்வளவு சிற்றின்ப சந்தோஷங்களை உதறி எழும்பு. இங்கே எழும்பி ஆலயத்தை கட்டத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு திடன் சொல்ல யார் இருந்தா? கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள். உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு தேவன் அங்கே ஆட்களை வைத்திருக்கிறார். ஒருவேளை ஏளனம் பண்றதுக்கும் விரோதமாக கடிதங்களை பயமுண்டாக எழுதுறதுக்கும் அங்கே தொபியா இவ்விதமாக பல இது அங்கே காணப்படலாம். சன்பல்லாத்து தொபியாவுடைய எந்த விதமான பயமுறுத்தல்களையும் கேலிகளையும் பொறாமைகளையும் எரிச்சலையும் தாண்டி கர்த்தருடைய வேலையை செய்வதற்கு, உங்களை பலப்படுத்துவதற்கு தேவன் இருக்கிறார். ஒரு கையில் ஆயுதம், ஒரு கையில் அவர்கள் வேலை செய்தார்கள். எவ்வளோ பயங்கரமாக தேவனுடைய வேலை நடக்குது பார்த்தீங்களா? எழும்புங்க சௌரனை, எழும்புங்க சௌரி, எழும்புங்க. நீங்கள் பின்மாற்றத்திலேருந்து எழும்புங்க. கர்த்தரை மறுதளிச்ச காலங்கள் போதும், ஆண்டவரை விட்டு தூரமாக போன காலங்கள் போதும். இன்றைக்கு ஆண்டவரே, இன்றைக்கு நான் வர்றேன்ப்பா. ஆண்டவர் இருக்கிற வண்ணமா ஏற்றுக்கொள்கிற தேவன் என்னிடத்துல வருகிறவன் நான் புறம்பே தள்ளுகிறதே என்று சொல்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை அன்போடு அழைக்கிறார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். திரும்பி வர வேண்டும் என்று விரும்புகிறார். துக்கத்தோட அல்ல, கவலையோட அல்ல, பயத்தோட அல்ல. ஐயோ நம்மளை சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்களான்னு சொல்லி கெட்டகுமாரன் இளையகுமாரன் பயந்துட்டு வரான். அவன் தூரத்துல வாரான். தகப்பன் இறங்கி ஓடி அவனை கட்டி பிடித்து முத்தமிடுகிறதை பார்க்கிறோம். பய சத்துரு சொல்லுவான், நீ போன அவன் தகப்பன் உன்னை ஏற்றுக்க மாட்டான், இனிமே நீ போன ஆண்டவனை ஏற்றுக்க மாட்டாரு, இனிமே போனால் அவனுக்கு மரியாதை இல்லை, இனிமே போனால் அங்கே இருக்கிற எல்லாரும் உன்னை என்ன நினைப்பாங்க. சத்துரு உங்களை எழும்பி வர விட மாட்டான். ஆனால் அருமையானவர்களே, தேவன் இடிந்து போன மதில்களை கட்ட உங்களை அழைக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட உங்களை அழைக்கிறார். முதலாவது தேவனுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? எலும்பு, பலன் கொள், கர்த்தருடைய புயமே எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள். கடந்த காலங்களில் எவ்வளோ மகிமையான காரியங்களை தேவன் உங்கள் மூலமாக செய்தார், எவ்வளோ வல்லமையான கிரியைகளை தேவன் செய்தார். இன்றைக்கு அந்த தேவனை விட்டுட்டோமே. எந்த இடத்துல விட்டோம்? எங்க தேவனை விட்டோம்? ஆண்டவரை விட்ட இடத்த பிடிங்க. எந்த இடத்துல என்ன நிலைமையில இருந்து நீ விழுந்தாய் என்று அறிந்து எழும்பு. ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. ஆதி அன்புக்குள்ளே நீ திரும்பு.
என்று சொல்லி தேவன் உங்களை அன்போடு அழைக்கிறார். உங்களை அன்போடு அழைக்கிறார். மற்ற எல்லா எண்ணங்கள் சிந்தனைகளெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருக்கு முன்பாக ஆண்டவருக்கு உங்களை வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை கட்டுகிறவர், பிரகாசி. அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார். தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு. நாம செய்ய வேண்டியதை நாம செய்தாதான் தேவன் அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். நம்முடைய பகுதி முதல் ஸ்டெப் நம்முடைய பகுதி தான். கூப்பிடு, ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விட்டு வைப்பேன். நீ கூப்பிடணும், நீ எழும்பணும், மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார். இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துக்கிட்டு ஆண்டவரே என்னை எழுப்புங்க, என்னை எழுப்பு, எழும்ப வேண்டியது என் பகுதிங்க, மனம் திரும்ப வேண்டியது என் பகுதி, தேவனிடத்துல ஒப்புரவாகும்படி ஆண்டவருக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய பகுதி. நாம் அறிக்கை செய்தால், நாம் விட்டு விட்டால் தேவன் எல்லா பாவங்களையும் மன்னித்து தூக்கி அவர் உங்களை வல்லமையாய் உபயோகப்படுத்த விரும்புகிறார். தேவனை நோக்கி பார்க்கணும். தேவன் என்ன செய்கிறார் அதையே நோக்கி பா. அநேக இடங்கள்ல என்ன செஞ்சோம்? ஆண்டவரை பார்த்து தான் ஓடணும். அதுக்கப்புறம் மனுஷங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், சுற்றிலும் இருக்கிறவங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். தேவையில்லாத இடர்கள் இடர்கள் வருவது கூடாத காரியம்தாங்க. ஆனால் இடறதுக்கு ஏதுவான ஒரு சூழ்நிலைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. எந்த இடத்துல இடறணும், எந்த இடத்துல சத்துரு வஞ்சித்தான், பெருமையா, குறை சொல்கிற ஆவியா, குற்றச்சாட்டுற ஆவியா, குற்றச்சாட்டுறவங்களோட சேர்ந்துக்கிட்டோமா, மனம் திரும்புவோம். மனம் திரும்ப வேண்டாண்டவரே, வேண்டாண்டவரே. பாருங்க, எண்ணாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கலாம். எண்ணாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணுவார்கள். மேகம் தங்கும் இடத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள். உங்களுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாற்பது ஆண்டுகள் அவங்களுக்கு பல குறைவுகள் இருந்துச்சு. முறுமுறுத்தாங்க, விசுவாசம் இல்லை, அநேக வேளைகளில் சோர்ந்து போனாங்க. ஆனாலும் கூட அவங்களுடைய வாழ்க்கையில் தேவ பாதுகாப்பு என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரியத்தை அவங்க கரெக்டாக செஞ்சாங்க. மேகம் உயர எழும்பும்போது பிரயாணப்படுவாங்க. மேகம் அப்படியே கீழே இறங்கிட்டு தங்கிட்டுன்னு சொன்னால் இஸ்ரவேலர் பிரயாணப்படாமல் அமைதியாக இருந்துருவாங்க. தேவனையே நோக்கி பார்த்து வாழ்கிற வாழ்க்கை. தேவன் அவங்க முழுசும் யாரை சார்ந்து, தேவனை தான் சார்ந்து இருந்தாங்க. அவருடைய சார்ந்து கொள்ளுதல் முழுவதும் தேவனாக இருந்தது. எனக்கு அருமையானவர்களே, கடந்த காலங்களில் தேவனை சார்ந்து கொள்ளாமல் அந்த மேகம் எங்கே எழும்புது, நம்ம இருபத்தொன்னாம் வசனத்தில் சாயங்காலமோ பகலோ இரவோ எப்போ மேகம் எழும்புதோ அப்போ, ராத்திரி மேகம் எழும்புனா கூட உடனே பிரயாணம். ஐயோ தூங்கணுங்க, ராத்திரிலாம் போக முடியாதுங்க, காலையில் பார்த்துக்கலாம், கிடையவே கிடையாது. இங்கே பாருங்க, இருபத்தொன்னாம் வசனம் என்ன சொல்லுது? மேகம் சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் இருந்து விடியற்காலத்தில் உயர எழும்பும் பொழுது உடனே பிரயாணப்படுவார்கள். பகலிலாகிலும் இரவிலாகிலும் மேகம் எழும்பும் போது பிரயாணப்படுவார்கள். பார்த்தீங்களா? பகலிலாகிலும் இரவிலாகிலும் மேகம் உயர எழும்புனா உடனே. பிரியமானவர்களே, என்னுடைய விருப்பம் இல்லை, என் சித்தம் இல்லை ஆண்டவரே, உங்கள் சித்தம். விடிய காலம் எழும்புனா விடிய காலம். இன்றைக்கி எத்தனை பேர் விடிய காலம் என்னன்னே தெரியல. கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு புற மதத்தார் கூட போய் காலையில் எழும்பி அவங்களுடைய சில ஆச்சாரங்களை செய்கிறாங்க. விடிய காலம் வெளியே வந்து தூக்குறது, தொளிக்கிறது, கோலம் போடுறது, இப்படி நல்ல சில காரியங்களை செய்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் அதுவும் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, ஜபம் இல்லை, விடிய காலம் எழும்புறதும் இல்லை, விடிய காலத்தை அநேகர் பார்த்ததும் இல்லை. நீங்கள் வாசிக்கிறோம் விடியற் காலமும் எப்போ எழும்புனாலும் அவர்கள் எழும்புவார்கள். இன்னைக்கு நம்ம தேவனை சார்ந்து கொண்டு தேவனை பற்றி கொண்டு ஓடாம தடுமாறின வேலைகள், தடம் மாறின வேலைகள். அந்த நட்சத்திரத்தை பார்த்து தான் அந்த மூன்று சாஸ்திரிகளும் தெளிவாக வந்தாங்க. ஆனால் எருசலேமுக்குள்ளே வந்தவொடனே நட்சத்திரத்தை விட்டுட்டு அரண்மனைக்குள்ளே போயிட்டாங்க. சுய சித்தம், சுய ஞானம். ரெண்டு வயதுக்கு உட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்வதற்கு காரணம் அவர்கள் நட்சத்திரத்தை பின்பற்றி போகாம அரண்மனையை நோக்கி போனதான் காரணம். ஸோ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எழும்புங்க ஆண்டவரே, கடந்த காலங்களில் கூட அந்த ஞானிகளை போல ஞானம் இல்லாமல் நான் செயல்பட்ட வேலைகள் உண்டு கர்த்தாவே. ஞானம் இல்லாமல் நான் செயல்பட்டதுனால ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்கள் ரொம்ப அதிகம் கர்த்தாவே, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு கேளுங்க. பாருங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க, மேகத்தை நோக்கி பாருங்க. அங்கே ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றில் என்ன வாசிக்கிறோம்? ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறோமா? பாருங்க, மேகம் எழும்பும்போது நீங்க எழும்புங்க, மேகம் பிரயாணப்படும் போது நீங்க பிரயாணப்படுங்க, மேகம் அமரும்போது அமர்ந்துருங்க, ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்துருங்க. இங்கே ஏசாயா நாற்பது முப்பத்தொன்று என்ன சொல்லுது பாருங்க, கர்த்தருக்கு காத்திருங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்துருங்க. ஆண்டவரே, மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக, கர்த்தருடைய கையில் விழுவேனாக. ஆண்டவரே, நீங்க என்னை அடிங்க, நொறுக்குங்க, சிட்சிங்க, என்னை எடுத்து உபயோகப்படுத்துங்கப்பா, புதிதும் கூர்மையான கருவியா மாத்திருங்க.
ஆண்டவரே என்னை யுத்தத்துக்கு எடுத்து நிறுத்துங்கப்பா. எனக்கு அந்த புது பலன், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல எழும்புவார்கள். சகோதரனே, கழுகை போல எழும்பணுமா தேவன் சொல்றாரு. புது பலன், புது ரெக்கைகளோட எல்லாம் போட்டும், பழையவைகள் ஒழிந்து போகட்டும், எல்லாம் புதிதாகின, எல்லாம் புதிதாகின, வேண்டாம் பழசெல்லாம் போட்டும். கழுகுகள் புது ரெக்கைகளோடு அடித்து எழும்புறதை போல எழும்பும்படியாக தேவன் இந்த நாட்களில் அன்போடு அழைக்கிறார். எப்போ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடையணும். இந்த நாளில் கூட ஆண்டுடைய சமூகத்தில் வரும், ஆண்டவரே எனக்கு ஒரு புது பலன் வேணும்ப்பா, எழும்பு எழும்பு, உன் பலனை தரித்து கொள்னு சொன்னீரே, வல்லமையை தரித்து கொள்னு சொன்னீரே. ஆண்டவர் எங்க இருக்கு? தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்த ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, நான் எந்த இடத்துல சத்துரு என்னை இழுத்து போட்டாங்க, என்னை மேற்கொள்ள முடியாத பாவமா, மேற்கொள்ள முடியாத கட்டு, சத்துருடைய தந்திரம் எதா இருந்தாலும் சரி, தேவன் சொல்றாரு, ஆண்டுடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். இனி ஓடப்போகிற ஓட்டம் சோர்ந்து போகிற ஓட்டம் அல்ல, இளைப்படைந்து போகிற ஓட்டம் அல்ல. இனி தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு ஓட்டம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, ஒளி வந்தது. ஆம், கிறிஸ்து தான் அந்த ஒளி. அங்கே பிலேயாம் சொன்னா இல்லையா, அங்கே யாக்கோபுல ஒரு நட்சத்திரம் உதிக்கும், ஒரு செங்கோல் எழும்பும் கிறிஸ்து. அங்கே ஏசாயா சொன்னார்ல, ஒரு இளங்கிளை அப்படியே துளிர்த்து எழும்புகிறது. ஆமாங்க, உன் ஒளி வந்தது. ஆண்டவர் தாங்க நம்முடைய ஒளி, நம்மை பிரகாசிப்பிக்கிற ஒளி. அந்த பாருங்க, ஒன்றாஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி நாலில் அந்த எலியா ஏழு தரம் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறான். தன்னுடைய வேலைக்காரனை போய்ப்பாரு போய்ப்பார், ஒன்று ரெண்டு மூணு ஏழாந்தரம் போய் பார்க்குறான். ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பிச்சான். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி நாலு ஏழாந்தரம் பார்க்கும்போது ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பிச்சான். பாருங்க, எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மை பிரகாசிக்க வெட்கப்படுத்தவே மாட்டார், நம்மை விட்டு விலகவே மாட்டார். நம்ம எவ்வளவு குறைவுகளை எவ்வளவு வீழ்ச்சிகள் இருந்தாலும் ஆண்டவரேன்னு சொன்னா அவர் கைதூக்கி எடுக்கிற தேவன். பாருங்க, அந்த உள்ளங்கை மேகம் அன்றைக்கு எழும்பி பலத்த பின்மாறி தேவன் தம்முடைய வார்த்தையை கனம் பண்ணி அங்கே எலியா சொன்னபடியே நடந்ததுன்னு நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களுக்காக உள்ளங்கை மேகமாக அவர் எழும்புவார். அங்கே அவர் யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்க, ஒரு செங்கோல் எழும்பும், ஒரு இளங்கிளை எழும்பும். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்க அவர் வாஞ்சையா இருக்கிறார். ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் எந்தெந்த இடங்கள்ல நான் விழுந்து கிடக்கிறேன், பலன் இல்லைப்பா, தூசிகளை கிடக்கிறேன்ப்பா, தூங்கிக்கிட்டு இருக்கிறேன்ப்பா, ஆண்டவரே நான் மரித்தோரு, ஆண்டவரே நான் அக்கிரமங்களாலும் பாவங்களாலும் மரித்தவனாக நான் இருக்கிறேன்ப்பா.
பாவ கட்டுகளாலே கட்டப்பட்டவனாக இருக்கிறேன். எனக்கு பலன் வேணும், எனக்கு வல்லமை வேணும். சியோனே எழும்பு, பலன் கொள், உன் வல்லமையை தரித்துக்கொள், அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள் என்று சொல்லி கர்த்தர் உங்களை அனல் மூட்டுகிறார். தேவன் எதற்காக தெரியுமா? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. உங்களை பிரகாசிக்க மகிமை, கர்த்தருடைய மகிமை உன்மேல் நிழலிட்டது. ஒரு மகிமையான ஒரு ஸ்தானத்துக்கு உங்களை கொண்டு செல்ல விரும்புகிறார். உங்களை எடுத்து மகிமையாக அவர் உபயோகப்படுத்த விரும்புகிறார். தாழ்மையோடு ஒப்பு கொடுப்போமா? உண்மையுள்ள இருதயத்தோடு ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உள்ளங்களுக்காக ஸ்தோத்திரம். அன்று எந்த நோக்கத்தோட இந்த வார்த்தைகளை இந்த பிள்ளைகளுக்கு நேராக அனுப்புகிறீரோ அந்த நோக்கம் நிறைவேறட்டும். என் வசனம் வெறுமையாய் திரும்பாது, அது நான் அனுப்பின காரியம் வாய்க்கும் என்று சொன்னீர். ஆண்டவரே, உள்ளங்கள் எழும்பட்டும், அன்றைய இல்லங்கள் எழும்பட்டும். தேவனுக்காய் வைராக்கியமாய் உலர்ந்த எலும்புகள் அன்றைய உயிரடைந்து மகா சேனையாய் எழும்பட்டும், எழும்பி பிரகாசிக்கட்டும். உம்முடைய ஒளி அவர்கள் மேலே பிரகாசிக்கட்டும். அன்றைய மகிமை பிரகாசிக்கட்டும். சத்துரு வெட்கப்பட்டு போகட்டும். எந்த இடங்களில் அவர்கள் வேதனைப்பட்டார்களோ, எந்த இடங்களில் அவர்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்களோ அந்த இடங்களில் அவருடைய தலையை நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படி செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். அப்படி செய்து அருமையான குடும்பங்களை நீர் கட்ட போகிறதுக்காக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். நீங்கள் யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.